Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனத்தின் இரண்டு பெரும் எதிரிகளாகிய பாத் கட்சியினரும், அது யாசர் அரபாத்தினுடையது, இன்னொன்று ஹமாஸ் அமைப்பு. இந்த இருவரும் ஒருவரோடு ஒருவர் ஜென்ம பகையாளிகளாக இருக்கின்றார்கள், அரசியல் பகையாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த இருவரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற வேளையில் சீனா களமிறங்கி இருக்கின்றது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் லிங் ஜியான் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இருதரப்பும் இப்போது இருக்கின்ற பகையை நிறுத்திவிட்டு நீடித்து நிற்கக்கூடிய எதிர்காலத்திற்கு நன்மை தரக்கூடிய விடயங்களை அடிப்படையாக வைத்து ஒற்றுமையை பேசுங்கள் என்று இருவருக்கும் சீனா அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. போருக்கு பின்னர் என்ன நடைபெறப் போகின்றது? இந்த போர் முடிய மேற்கு கரையில் இருக்கின்ற பாத் கட்சி ஹமாஸினுடைய காசா பகுதியில் ஒரு சில பகுதிகளை நிர்வகிக்க வேண்டி வரலாம். எனவே இந்த இடத்தில் ஒரு சமரசம் இல்லாமல் அந்த தீர்வை எட்டி தொட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை காசாவில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஆரம்பித்ததன் பின்னதாக ஹமாஸ் அமைப்பு மேற்கு கரையில் திடீரென ஒரு குண்டு வெடித்தது போல பூம் என்று வளர ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவும் புதிய பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் அங்கு வளர்ந்து விட்டது என்று இஸ்ரேல் மேற்கு கரைக்குள் நுழைவதற்கு இது வழி சமைப்பதாக அமைந்துவிடும். ஹமாஸ் அமைப்பும் பாத் கட்சியும் 2007ஆம் ஆண்டு காசாவில் ஏற்பட்ட தேர்தல் தோல்வியின் காரணமாக இருவரும் எதிரும் புதிருமாக மாறிவிட்டார்கள். இந்த இடத்தில் இஸ்ரேலை அடிப்படையாக வைத்து ஹமாஸை அடிப்படையாக வைத்து அமெரிக்கா பேச்சுக்களை முடுக்கிவிட்டாலும் கூட அந்த பேச்சுக்களில் ஓர் இலக்கை எட்டி தொட முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. கடந்த வாரம் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இது தொடர்பான ஒரு பேச்சு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது உள்ளக பிளவுகளை ஒற்றுமைப்படுத்துகின்ற பொழுதுதான் அவர்கள் ஓர் தீர்விற்கு முன்வருவார்கள் என்பதனால் சீனா இந்த உப பாத்திரத்தை வகிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்கா முதல் வல்லரசு என்றால் சீனா இரண்டாவது வல்லரசாக இந்த விவகாரத்தில் அடுத்த அணியை உங்களுடைய கோடரிகளை பின்னால் வைத்துவிட்டு நட்பு கரம் நீட்டுங்கள் என்று கூறியிருக்கின்றது. தீர்வு வருகின்றதோ இல்லையோ, முதலில் உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சின்ன சின்ன முரண்பாடுகளை நீக்கிக் கொள்ளுங்கள், அது பெரிய ஈகோவாக மாறியிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் இப்பொழுது 120 நாடுகளில் சமரச பேச்சுக்களில் ஈடுபட்டிருக்கின்றது. அங்கிருக்கும் வன்முறை குழுக்கள் கடும்போக்காளர்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி ஒரு சீரான இயக்கத்தையும் சீன வர்த்தகங்களை ஒழுங்காக கொண்டு செல்வதற்குமான ஓர் அமைதியை உருவாக்க வேண்டும் என்று பல நாடுகளில் பணியாற்றுகின்றது. இதில் இந்தியாவும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்தியாவிலும் அமைதி தொடர்பாக இந்தியாவுடனான பேச்சுக்களையும் சீனா நடத்துவதாக அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. அமெரிக்க சமாதான புறா ஒரு பக்கமாக பறக்க, சீன சமாதான புறா மறுபக்கமாக பறக்க ஆரம்பித்திருக்கின்றது. சென்ற ஆண்டு மார்ச் மாதம் சீனா மத்திய கிழக்கில் இறங்கி இருவரும் ஜென்ம பகையாளிகளாகிய ஈரான், சவுதி அரேபியா இருவரையும் கைகுலுக்க வைத்து தூதராலயங்களை திறக்கின்ற அளவிற்கு ஒற்றுமைப்படுத்தி சென்றது குறிப்பிடத்தக்கது. அதுபோன்ற ஒற்றுமை நோக்கி இப்பொழுது சீனா நகர ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அவர்களுடைய நடவடிக்கையில் ஒரு பிழை காணப்படுகின்றது. முதலாவது, உக்ரைன் விவகாரத்தில் அவர்கள் ரஷ்யாவிற்கு எதிராகவும் மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் நிற்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரையில் ஆக்கிரமிப்பாளர்களுடைய பக்கம் நிற்க வேண்டும், இல்லை ஆக்கிரமித்து அழிக்கப்படுபவர்களுடைய பக்கம் நிற்க வேண்டும். ஒரே விதமான கொள்கை இல்லாமல் அவர்கள் இருவிதமான இரட்டை வேட கொள்கையை கடைபிடிப்பதனால் அவர்களுடைய மத்தியஸ்தமும் தீர்வும் நீதியானதாக அமையும் என்கின்ற நம்பிக்கை சர்வதேச அரங்கில் வீழ்ச்சியடைந்து கொண்டு செல்லுகின்ற நிலையில் சீனாவினுடைய இந்த பாத்திரம் ஒரு முக்கிய பாத்திரமாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு பாலஸ்தீனர்களுடன் நல்லுறவு கிடையாது. ஆனால் சீனாவிற்கு பாலஸ்தீனர்களுடனும் ஈரானுடனும் நல்லுறவு உண்டு. அதேவேளை கடந்த 10 வருடங்களாக இஸ்ரேலுடனும் மிக நெருக்கமான உறவு சீனாவிற்கு இருக்கின்றது. ஆகவே சீனாவினுடைய பேச்சை கேட்கக்கூடிய சூழ்நிலை சகல இடங்களிலும் இருக்கின்றது. ஆனால் சீனாவை பொறுத்த வரையில் இவ்வாறான பேச்சுக்களை எல்லாம் பேசுகின்றதே அல்லாமல் எங்காவது ஒரு இடத்தில் சீனா தலையிட்டு ஒரு பிரச்சனையை வெற்றிகரமாக முடித்து வைத்ததா, அமெரிக்கா தலையிட்டு ஒரு பிரச்சனையை வெற்றிகரமாக முடித்து வைத்ததா என்ற கேள்வி சர்வதேச அரங்கில் இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்வதில் 2022ஆம் ஆண்டு சீனா கொடுத்தது தொண்டு நிறுவனங்களுக்கு வெறும் $1 மில்லியன் மட்டுமே. ஆனால் அமெரிக்கா பாலஸ்தீனர்களுக்காக கொடுத்தது 343 மில்லியன் டாலர்கள் ஆகும். எனவே சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இந்த இடத்தில் 1க்கு 343 என்கின்ற வேறுபாடு இருக்கின்றது. இதேபோல ரஷ்ய அதிபரும் சும்மா இருக்கவில்லை. கடந்த மாசி மாதம் பாத் கட்சியையும் ஹமாஸ் அமைப்பினரையும் மொஸ்கோவிற்கு அழைத்து இரு தரப்பினரையும் உட்கார வைத்து பேச வைத்து இதற்கு பின்னால் இருக்கின்ற மர்ம நிகழ்ச்சி திட்டங்களை விளங்கப்படுத்தி, தயவு செய்து நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இல்லாமல் இருப்பீர்களாக இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, கடைசியில் உங்களுக்குத்தான் பேராபத்தா வரும் என்று இருவரையும் சொல்லி அனுப்பிய சம்பவம் நடைபெற்றதும் கவனிக்கத்தக்கது. இந்த கொதிநிலை சென்று கொண்டிருக்க ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடைபெற்ற தீர்வு திட்ட விவகாரத்தில் ஏதாவது தீர்வு வருமா என்றால் இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை ஹமாஸ் முற்றாக நிராகரிக்கும் என்று இஸ்ரேல் காத்திருக்கின்றது. ஹமாஸ் நிராகரிக்க போரை தொடங்கலாம் என்று ஹமாஸினுடைய தலைவர் யஹ்யா சின்வார் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் 40 நாட்கள் யுத்த நிறுத்தம், இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அது தவிர வேறு எதற்கும் அவர் இணங்க மாட்டார் என்பதனால் இஸ்ரேல் தன்னுடைய தீர்வு திட்டத்தை அவர் நிராகரிப்பார் என்று எதிர்பார்க்கின்றது. இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரெபா நகரத்தின் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடருமாக இருந்தால் அகதிகளுக்கு பெருமளவில் உதவி செய்ய வேண்டும். இதற்காக அமெரிக்கா காசா பகுதிக்கான ஒரு திடீர் துறைமுகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த துறைமுக பணிகளில் அரை பங்கு முடிந்துவிட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. துறைமுகம் உட்பகுதியுடன் தொடர்பு பட்டதாக இருக்கும். இதேவேளை பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் இஸ்ரேல் ரெபா மீதான தாக்குதலை நடத்தக்கூடாது, உடன் நிறுத்த வேண்டும் என்று கண்டிப்பாக உரைத்திருக்கின்றார். இந்த இடத்தில் துருக்கியும் புதிதாக முளைத்திருக்கின்றது. காசாவில் துயர் சுமந்திருக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக துருக்கி இஸ்ரேலில் இருந்து இறக்குமதி ஏற்றுமதி எதுவும் கிடையாது என்று நிறுத்தி இருக்கின்றது. கடந்த வியாழனில் இருந்து இது அமலுக்கு வருவதாக துருக்கி அறிவித்திருக்கின்றது. துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 6.8 பில்லியன் டாலர்களுக்கான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்தும் நிறுத்தப்படும் என்று துருக்கி அறிவித்திருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்டஸ் தெரிவிக்கின்ற பொழுது, துருக்கியில் இருக்கின்ற சர்வாதிகாரி துருக்கிய ஏற்றுமதியாளர்களுக்கும் துருக்கிய மக்களுக்கும் பெரும் துயர் செய்து கொண்டிருக்கின்றார் என்று துருக்கிய அதிபர் தையிப் ஏர்டோகனை ஒரு சர்வாதிகாரி என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றார். முன் வெளியாகி இருக்கும் முக்கிய செய்தி, நேற்று த மெக்கோன் இன்ஸ்டிடியூட் அரிசோனாவில் பேசிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், இஸ்ரேல் ரபா மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அதற்கு அமெரிக்கா ஒரு பொழுதும் துணை நிற்காது என்று பேசியிருக்கின்றார். இந்த தாக்குதலில் பெரும் மக்கள் இழப்பு ஏற்படும். இந்த இழப்பை தடுத்து ஹமாஸ் அமைப்புடன் தனியே போர் புரிவதற்கான வேலை திட்டம் எது, அதை தாருங்கள் என்று கேட்டிருந்தோம். இந்த நிமிடம் வரை அப்படி ஒரு வேலை திட்டத்தை இஸ்ரேல் தங்களிடம் தரவில்லை என்று கூறியிருக்கின்றார். எனவே தாக்குதல் நடக்குமாக இருந்தால் பெரும் மக்கள் அழிவு ஏற்படும், அதற்கு அமெரிக்கா துணை நிற்காது என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கின்றார். சற்று முன்னர் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய அறிக்கையும் வெளியாகி இருக்கின்றது. காசாவில் உள்ள ரபா பகுதியை சுற்றி 1.2 மில்லியன் மக்கள் நிர்கதியாக வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் இனி தப்பி ஓடுவதற்கு எந்த இடமும் இல்லாமல் சகல எல்லைகளும் அடைக்கப்பட்டுவிட்டன. 36 வைத்தியசாலைகளில் 33 வைத்தியசாலைகள் உடைத்து தகர்க்கப்பட்டு விட்டன. வெறும் மூன்றே மூன்று வைத்தியசாலைகள் எஞ்சி இருக்கின்றது. மக்கள் பெரு நோயும் பட்டினியும் அவலவுமாக இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தாக்குதல் நடத்துவது மிகவும் அபாயமானது, வேண்டாம் வேண்டாம் என்று எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை தாங்கள் நிறுத்தி இருப்பது இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக என்று கூறியிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் மேலும் பல முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவ்வாறு விவகாரம் உச்சகட்டம் அடைந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இணைந்திருங்கள். தொடர்ந்து வருகின்றன பல முக்கியமான செய்திகள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.